இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா, ஒரு நல்ல சம்பளத்துடன் நல்ல பெனிஃபிட்டுடன் வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு தான். நீங்கள் யாருக்குமே எந்த இடத்துலையுமே பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஆக்சில் இந்தியா நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்கு ஆட்கள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்ப்பர் பணிக்கு தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 19,750 ரூபா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும். சண்டேஸில் நம்ம ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு டபுள் ஓட்டி கிடைக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 வேளை உணவு நமக்கு வழங்கப்படுது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நமக்கு தங்குமிடத்திற்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. தங்குமிடத்திற்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான அட்வான்ஸும் இல்லாமல் நமக்கு ரூம் ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதற்கான ரெண்ட் மட்டும் நம்ம பே பண்ணால் போதுமானது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா பிஎஃப்எஸ்ஐ பிடித்தம் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாதம் பார்த்தீங்கன்னா 3600 ரூபா வரைக்கும் உங்களுடைய பிஎஃப் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் நமக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கணும்னா உங்கள்கிட்ட பார்த்தீங்கன்னா update resume, Aadhaar card, bank passbook, passport size photo, certificate and mark sheet கையில் இருக்க வேண்டியது அவசியம். நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ண லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.